மதுரையின் அரசியாக திகழும் அன்னை மீனாட்சி தனது கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காப்பவள் ஆவாள். மதுரையில் ஆறு மாதங்கள் அன்னை மீனாட்சியின் ஆட்சியும் மீதமுள்ள ஆறு மாதங்கள் சுந்தரேஸ்வரர் மதுரையின் அரசராகவும் ஆட்சி செய்கிறார். மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுவதைப் போல் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேக விழா மதுரையில் நடைபெறுகிறது. துர்க்கை அம்மன், மகிஷாசுர மர்த்தினி, காஞ்சி காமாட்சி போன்ற அம்பாளின் அவதாரங்கள் அசுரர்களை வதம் செய்து அழித்து நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக உண்டானதாகும். இப்படி பல வடிவங்களும் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக உருவானதாகும். அப்படி மதுரை மீனாட்சி அம்மன் எந்த அசுரரையும் வதம் செய்ததாக கதை இல்லை. அப்படியானால் மதுரை மீனாட்சியின் அவதார நோக்கம் என்ன என்பதை தான் இங்கே தெரிந்து கொள்ளப் போகிறோம். கந்தர்வ லோகத்தைச் சேர்ந்த விஸ்வாசோ என்பவர் மிகச்சிறந்த சிவபக்தர். அவருக்கு வித்யாவதி என்ற மகள் பிறந்தாள். வித்யாவதிக்கு சிறு வயதிலேயே அம்பாள் மீது அளவு கடந்த பக்தி. அவளுக்கு பூமியில் உள்ள புண்ணிய தலம் ஒன்றில் அருள் செய்யும் அம்பிகையை நேரில் தரிசிக்க வேண்டும் என ஆசை ஏற்பட்டது. தனது ஆசையை தனது தந்தையிடம் வெளிப்படுத்தினாள். கடம்பவனமாக இருந்த மதுரையில் அருள் புரிந்த சியாமலாவை வழிபடும்படி கூறினார். அதன்படி பூமிக்கு வந்த சியாமலா தேவியை தரிசித்து வழிபட்டு வந்தாள் வித்யாவதி. இந்த தலம் அவளுக்கு மிகவும் பிடித்து விட்டதால் இங்கேயே தங்கி அம்பிகைக்கு சேவை செய்தாள். அவளுடைய பக்தியை கண்டு மனம் குளிர்ந்த சியாமலா தேவி மூன்று வயது சிறுமியாக காட்சி தந்தாள். என்ன வரம் வேண்டும் என கேட்ட அம்பிகையிடம், குழந்தையாக காட்சி தந்த நீ எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் என வேண்டினாள் வித்யாவதி. அடுத்த பிறவியில் உனது எண்ணம் நிறைவேறும் என அம்பிகையும் வரம் அளித்தாள். அடுத்த பிறவியில் சூரியகுல மன்னனான சூரசேனனின் மகள் காஞ்சன மாலையாக பிறந்து வளர்ந்தாள் வித்யாவதி. இந்த பிறவியிலும் அம்பாள் மீது தீவிர பக்தி கொண்ட காஞ்சனா மாலையை பாண்டிய மன்னனான மலையத்துவசன் திருமணம் செய்து கொண்டார். நீண்ட காலமாகியும் குழந்தை இல்லாததால் தனக்கு குழந்தை பாக்கியம் அருளும்படி அம்பிகையிடம் வேண்டினாள் காஞ்சன மாலை. அதே சமயம் மலையத்து வசனும் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாக குண்டத்தில் இருந்து மூன்று தனங்களுடன் அழகிய பெண் குழந்தை தோன்றியது. இதை கண்டு வருத்தமடைந்த மன்னனுக்கு அசரீரியாக ஒலித்து அவளுக்கான கணவனை கண்டதும் மூன்றாவது தனம் மறையும் என்றது. இந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தனர். ஆண் வாரிசு இல்லாததால் சியாமலைக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார் மன்னர். மலையத்து வசனுக்கு பிறகு மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற தடாதகை மீன் போன்று எப்பொழுதும் விழிப்புடன் இருந்து ஆட்சி செய்தாள். இதனால் தடாதகை என்ற பெயர் காலப்போக்கில் மறைந்து மீனாட்சி என்ற பெயர் உருவாகியது. அதுவே நிலையானதாகிவிட்டது. தன்னை வேண்டிய பக்தைக்கு அருள் செய்வதற்காக உருவானதையே அன்னை மீனாட்சியின் அவதாரமாகும். கன்னிப்பெண் ஆட்சி செய்ததால் மதுரைக்கு கன்னி நாடு என்ற பெயர் உண்டு. திருமண பருவத்தை அடைந்த மீனாட்சி கைலாயத்திற்கு திக்விஜயம் செய்தபோது சிவபெருமானை கண்டதும் மீனாட்சியின் மூன்றாவது தனம் மறைந்தது. இதனால் இறைவன் தான் தனது கணவன் என்பதை உணர்ந்தாள். பங்குனி உத்திர நாளில் இவர்களின் திருமண வைபவம் நடைபெற்றது. தனித்துவம் நிறைந்தது. மானிட உருவில் ஒரு குடும்ப தலைவியாக பொறுப்பேற்று அதே சமயம் ஒரு பேரரசியாக இருந்து தம் மக்கள் அனைவருடைய உள்ளத்தையும் தனது கருணை கடாட்சத்தால் ஆண்டு வழிகாட்டியவள் மதுரை மீனாட்சி. மீன் போன்ற அழகிய கண்களை உடைய தெய்வப்பெண் நின்று நிகழ்த்திய ஆட்சி என அவளுடைய ஆளுமையை முன்வைத்தே மீனாட்சி என்ற பெயர் அன்னைக்கு ஏற்பட்டது. தான் இடும் முட்டைகளை எட்ட நின்று தனது கண் பார்வை திறத்தினாலேயே குஞ்சுகளை தோன்ற செய்து தனது பார்வை ஆற்றலினாலேயே அவற்றை பாதுகாத்து வளர்ப்பது மீன்களின் இயல்பு. அதே போன்று மீனாட்சி அம்மன் தனது அருள் கருணை திருக்கண் பார்வையினாலேயே தமது பக்தர்கள் அனைவரையும் தோற்றுவித்து வளர்த்து காத்து வருகிறாள். அன்னையின் இந்த அருள் செயல் காரணமாகவும் மீனாட்சி என்ற பெயர் ஏற்பட்டது. மதுரையிலே அம்மையும் அப்பனும் சூடிக்கொண்டிருக்கும் திருக்கோயிலை சுந்தரேஸ்வரர் மீனாட்சி ஆலயம் என்று யாரும் கூறுவதில்லை. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் எனத்தான் பக்தி பரவசத்துடன் அழைக்கின்றனர். சக்தியின் அருள் இயக்கத்தை வைத்துதான் சிவத்தை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இந்த ஆன்மீக தத்துவத்தை தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிணைப்பிலேயே காண முடிகிறது. கருவறையிலேயே அன்னை மீனாட்சி இரண்டு திருக்கரங்களுடன் கருணை பொங்கும் அருள் பார்வையுடன் காணப்படுகிறாள். சாதாரணமான சிவாலயங்களில் அப்பனின் திருவுருவத்தை வழிபட்ட பிறகுதான் அம்மையை தரிசிக்க செல்வது வழக்கம். இங்கே மீனாட்சி அம்மனை தரிசித்து வழிபட்டு அருளாசியை பெற்ற பிறகுதான் சுந்தரேஸ்வரர் சன்னதி சென்று அவரை வழிபடுவது வழக்கத்தில் இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மனின் திருக்கோலத்தை நினைத்தாலே அவரது வலது தோளில் இருக்கும் கிளியின் நினைவு நமக்கு வந்துவிடும். அன்னை மீனாட்சி மதுரையை ஆட்சி செய்து வந்த நேரத்தில் பறக்க முடியாத ஒரு கிளி மீனாட்சியை எண்ணி அழுததாம். அகிலத்தையே காக்கும் அந்த அங்கயற்கண்ணி கிளியை தனது கரத்தில் தாங்கி எப்போதும் தன்னுடன் இருக்குமாறு வைத்துக் கொண்டாள் என ஒரு கர்ண பரம்பரை கதை சொல்கிறது. அது மட்டுமல்ல, அன்னையை வேண்டி வணங்கும் பக்தர்களின் வேண்டுதல்களை மறக்காமல் ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த கிளிதான் அன்னையிடம் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்குமாம். அதனால்தான் பக்தர்கள் அன்னை மீனாட்சியின் மீது மட்டுமல்ல, அவர் ஏந்திய அந்த கிளியின் மீதும் பக்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வேண்டுதல்களை எதற்கும் அந்த கிளியிடம் சொல்லி வையுங்கள். அந்த கிளி உங்கள் வேண்டுதல்களை சரியான நேரத்தில் அன்னை மீனாட்சியிடம் எடுத்து சொல்லி உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற உதவும். இனி மதுரை சென்றால் அன்னை மீனாட்சி தோளில் அமர்ந்திருக்கும் கிளியை தரிசிக்க மறந்து விடாதீர்கள்.